வணக்கம் நண்பர்களே. நீங்க எல்லோருமே ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த ராமர் கோவில் தரிசனம் ரொம்ப திவ்யமா நல்லபடியா ஒரு முறைக்கு இருமுறை என்னால் தரிசனம் செய்ய முடிந்தது. ஸோ அத்தோடு மட்டுமல்லாது அந்த முதல் 2 நாட்களில் வந்து அந்த வீடியோ எடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது. சாதாரணமா மற்ற நாட்களில் வந்து அங்க வீடியோ எடுக்க அனுமதி கிடையாது. ஸோ ஆரம்பத்தில் அந்த கும்பாபிஷேகம் நடந்த நாள் அப்படிங்கிறதுனாலையும் அதற்கு அடுத்த நாளும் அதன் பிறகு எத்தனை நாள் நடந்து தெரியாது. ஸோ அந்த நல்லபடியாக அந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஆனாலும் இந்த தரிசனம் கிடைத்ததுங்கிறது சொல்லிட்டேனே தவிர இதன் பின்னால் வந்து மிகுந்த சிரமத்துக்கு இடையில தான் அந்த நான் ஊருக்கு போய் அடைஞ்சேன் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா, நான் மதுரையிலிருந்து இரவு 6:50க்கு புறப்பட்டு செல்லக்கூடிய அந்த கொல்லம் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ் போய் அதிகாலை 3:30 மணிக்கு சென்னை எக்மோர் போயிட்டேன். அங்க 6 மணிக்கு சென்ட்ரல்ல வந்து கரீப்ரத் எக்ஸ்பிரஸ். ஸோ கரீப்ரத் எக்ஸ்பிரஸ்ல ஏறி மறுநாள் காலை, அதாவது 21ஆம் தேதி காலை நான் ஜான்சியில ஒரு 6:30 மணிக்கு இறங்குனா, குளிர் என்றால் குளிர், அப்படி ஒரு குளிர். இது வரைக்கும் வட இந்தியாவில் நான் எவ்வளவு நாள் இருந்திருக்கிறேன். குறிப்பாக இந்த பனிக்கட்டி பிரதேசங்கள்ல கூட குல்மார்க்கெல்லாம் இருந்திருக்கிறேன் காஷ்மீர்ல. ஸோ அப்போ பனிக்கட்டி பனி இருக்குதே தவிர குளிர் அவ்வளவு அந்த தாக்கம் அதிகம் கிடையாது. ஆனா நான் போன நாட்கள்ல வந்து மதியம் 1 மணி வரை சுத்தமா வெயிலே கிடையாது. 4 டிகிரி, அது 5 டிகிரி தான் இருக்கும் வெப்பநிலை. அவர் வெளியே நிக்க முடியல, கையெல்லாம் கிட்ட ஆட்டுது. நல்ல வேளை ஜெர்கின் போதுமான அளவு கம்பளிலாம் கொண்டு போயிட்டேன். ஸோ அதை முடிச்சுட்டு அந்த இரவு வந்து அயோத்தியா செல்லக்கூடிய அந்த ட்ரெயின்ல ஏறும்போது எனக்கு மெசேஜ் வந்துருச்சு, நீங்கள் செல்லும் அந்த வண்டியானது அயோத்தியாவை தொடாது வேறு மார்க்கத்தில் செல்கிறதுன்னு சொல்லி. எனக்கு அப்பயே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உடனே இங்க அயோத்தியாவில் இருக்கக்கூடிய சில நண்பர்களுக்கு போன் பண்ணி கேட்டேன், நீங்க Sultanpur வழியா போகுது வண்டி, Sultanpurல இறங்கி பஸ்ஸை பிடிச்சி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வண்டி ஜான்சியிலிருந்து கிளம்பி அயோத்தியா உள்ள போகாம Sultanpur அப்படிங்கிற ஊர் வழியா போச்சு. அங்க இறங்கி 4:30 மணி அளவுல. பட் இதுக்கு முன்னாடி ஜான்சியில நான் ட்ரெயின் ஏறும்போது என்னால ஆச்சரியப்படத்தக்க அளவுல சில நண்பர்கள் வந்துட்டாங்க. எப்படி கேட்டீங்கன்னாக்கா, அதாவது இன்று ஒரு தகவல் 360 சார்பாக அயோத்தியாவில் அந்த கும்பாபிஷேகம் கலந்து கொள்வது எப்படி, எப்படி ட்ரெயின்ல போகலாங்கிறத கேட்டுக்கிட்டு புதுக்கோட்டையை சேர்ந்த ஒரு ஆசிரியர் நண்பர் ஒருத்தரும் அவருடைய அண்ணனும் சேர்ந்து அவரும் என்ன பண்ணிட்டாரு, நேரா என்ன பாக்குறாரு ஸ்டேஷன்ல வச்சு ஜான்சி சார் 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 கூப்பிடுறாரு. என்னன்னு பார்த்தா, உங்களை பார்த்து நானும் வந்துட்டேன் சார், ரிசர்வ் பண்ணி வந்துட்டேன், இப்ப இந்த ட்ரெயின்லாம் உங்க கூட வாரேன் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷம், விஷயம் தெரிஞ்சுக்கிடுங்க, வண்டி அயோத்தியா போகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இன்னும் 2-3 பேர் என்னை பார்த்து வந்துட்டாங்க. அதுல ஒருத்தர் வந்து விருதுநகர்காரரு, அவங்க ஃபுல்லா என்ன கொடுமைன்னா, அவங்க ஃபுல்லாவே எங்க விருதுநகர்ல இருந்து அன்ரிசர்வ்ல வந்திருக்காங்க. So Virudhunagar to Chennai, Chennai to Jhansi, இப்ப ஜான்சியில இருந்து அயோத்தியாவுக்கு அன்ரிசர்வ்ல போறாங்க. கூட்டம்னா கூட்டம், அப்படி கூட்டம். ஒரு பேச்சை கேட்டு இவ்வளவு தைரியமா நம்பி வந்துட்டாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஒரு பக்கம் மகிழ்ச்சியா இருந்தாலும் ஐயோ இவ்வளவு சிரமப்பட்டு வராங்களேன்னு கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு. அவங்க ரிசர்வ் பண்ணக்கூடிய அந்த ப்ரொசீஜர் அவங்களுக்கு சில பேருக்கு சரியா தெரியல. சில ரிசர்வ் பண்ண நேரமும் இல்லை. சும்மா அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்து வந்துட்டாங்க. ஜான்சி வரைக்கும் ஒரு டிக்கெட் எடுத்து ஜான்சில இருந்து அயோத்தியா டிக்கெட் எடுத்தாங்க. ஸோ இப்போ அவங்களோட போற நான் சொல்லிட்டேன், Sultanpurல இறங்கி எங்கேயாவது போகணும்னு சொல்லி. சரி, Sultanpurல இறங்கியாச்சு, நேராக பஸ் ஸ்டாண்டு போயாச்சு. ஷேர் ஆட்டோ பிடிச்சி காலைல 5 மணிக்கு அங்கே இருக்கிறோம். கேட்டா அயோத்தியாவுக்கு எந்த பஸ்ஸும் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த Sultanpurல இருந்து 70 கிலோமீட்டர் தூரத்துல அயோத்தி அப்படிங்கிற ஊர் இருக்குது. எந்த பஸ்ஸுகளுமே 22ஆம் தேதி அந்த கும்பாபிஷேக தினத்தன்று அங்க போய் அடையிறதுக்கு எந்த பஸ்ஸுக்கும் அனுமதி கிடையாது, கவர்மெண்ட் பஸ் உட்பட அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் பிரைவேட் டாக்ஸி எல்லாம் கேட்டு பார்த்தோம். சார், ஊரை சுத்தி வந்து மெயின் ரோட்ல பஸ் அயோத்தி செல்ற பாதையில எந்த பஸ்ஸும் போகக்கூடாது, எந்த வேனும் போகக்கூடாது, எந்த காரும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு சொன்ன உடனே ஒன்றும் ஓடலை. அப்புறம் நான் என்ன பண்ண, அவர் வழி இல்லாம சரி என்ன இவ்வளவு தூரம் வந்துட்டோமேன்னு சொல்லி அன்றைக்கு தினம் நான் நேரம் இங்கிருந்து ஒரு வேற ஒரு ட்ரெயின் பிடிச்சி காசிக்கே போயிட்டேன் நான். பட் அந்த 2-3 நண்பர்களுக்கு வந்து விட மனசு இல்லை. ஏன்னா அவங்க சொன்ன ஒரே வழி நீங்க நடந்து போகலான்றாங்க. எங்க இருந்து? Sultanpurல இருந்து அயோத்திக்கு நடந்து போகலான்னு சொல்றாங்க. நடந்து போகணும்னா கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர், என்னால அது சாத்தியம் இல்லை என்பது எனக்கு தெரியும். ஸோ அதனால அது நடக்காது, நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். பட் அவங்ககிட்ட நான் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்டதுல அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. சில கிலோமீட்டர் வரைக்கும் ஏதோ ஒரு ஆட்டோவை பிடிச்சி போயிருக்கிறாங்க. அதன் பிறகு ரயில் தண்டவாளத்திலே போயிருக்கிறாங்க. அதாவது Sultanpurல இருந்து அயோத்தி போகக்கூடிய அந்த ரயில் தண்டவாளத்திலே நடந்து போகும்போது திடீர்னு அந்த லோக்கல் அந்த இதுல என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, ரயில்வே டிபார்ட்மெண்ட் சரி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, பஸ்ஸும் போகாதனால அன்றைய தினம் மட்டும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு இலவச ட்ரெயின் விட்டுருக்காங்க. அதாவது Sultanpur to அயோத்தி அந்த 70 கிலோமீட்டருக்கு மட்டும் இலவச ட்ரெயின் விட்டுருக்காங்க. அந்த ஸ்டேஜில் போறவங்க போற நிப்பாட்டி நிப்பாட்டி ஏறிக்காங்க, ஏதாவது பஸ் மாதிரி. கிட்டத்தட்ட ஒரு 25,000 பேர் ஏறி போயிருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க அவர் சொன்ன தகவல். ஸோ ராத்திரி ஒரு 7 மணி அளவில் அயோத்தி போய் சேர்ந்துருக்கு. பட் நாங்க அதுக்குள்ள எங்க வந்துட்டோம், காசி நகருக்கு வந்து காசியை சுத்தி பார்த்துட்டு நைட்டு அங்கே ஹால்ட் பண்ணிட்டோம். அதன் பிறகு இரவு அங்கிருந்து எனக்கு போன் வந்துருச்சு. சார் இப்போ அந்த அந்த கும்பாபிஷேகம் நடந்து எல்லா விஐபிக்களும் அயோத்தியை விட்டு கிளம்பி ஹெலிகாப்டர் விமானம் மூலமாக கிளம்பி போன பிறகு நாளை காலையில இருந்து எல்லாருக்கும் தரிசனம் அனுமதிக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே நான் அன்று இரவு ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள் காலையில எழுந்திரிச்சு அங்கே இருந்து, அதாவது காசியில இருந்து அயோத்தியாவுக்கு ஒரு கவர்மெண்ட் பஸ் மூலமா போயிட்டேன். அந்த அரசு பேருந்து கிட்டத்தட்ட 383 ரூபா டிக்கெட் நினைக்கிறேன். ஓடுறாங்க ஓடுறாங்க, 6 மணி நேரம், 5 மணி நேரம் சொன்னாங்க, 6 மணி நேரம் வரைக்கும் ஆகுது. அதுவும் Sultanpur வழியா தான் போகுது.
ஆனா அந்த பஸ்ஸில் போகும்போது பாருங்க எவ்வளவு பேருடைய கோஷங்கள். அந்த பஸ்ஸில் இருந்து அத்தனை பேருமே அயோத்தி போற டிக்கெட் தான். அவ்வளவு பேரும் வயசானவங்க இருந்து யங்ஸ்டர்ஸ் வரைக்கும் அந்த ராம பஜனையை பாடிக்கொண்டே வந்ததுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ இந்த அளவுக்கு இவருடைய ராமர் மீது கொண்ட பக்தியானது இருக்கிறது அப்படிங்கிறத வந்து அங்க போய் இங்க தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்ல, காசியில பார்த்த விஷயங்களும் உங்களுக்கு வீடியோ மூலமா அப்புறமா நான் போடுறேன். அதே போல சுல்தான்பூர்லயும் எப்படி இருந்துங்கிறதை நான் அப்புறம் போடுறேன். இந்த அவங்களுடைய அன்னதானம் அந்த வகையறாக்கும் அந்த கோயில் அந்த பக்திங்கிற பேர்ல அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த அசாத்திய அனுபவம் வந்து அவ்வளவு ஈஸியா யாராலையும் மறக்க முடியாது. ஸோ அதை பார்க்கத்தான் நம்ம போனோம். ஸோ அதை பார்த்து அன்று சுல்தான்பூருக்கு தாண்டி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பஸ் பேருந்து விட முடியாதுன்னு சொல்லி சில வகை ஆட்டோக்களை பிடிச்சி கடைசியில் லோக்கல் டவுன் பஸ்ஸை பிடிச்சி ஒரு வழியாக இரவு ஒரு சுமார் 7 மணி அளவில் அயோத்தியா போய் அடைஞ்சு அவசர அவசரமாக குளிர்ல ஒரு ரூமு போட்டு புக் பண்ணி அதற்கு ஒரு நண்பர் உதவி செய்தார். அதன் பிறகு அங்குள்ள போலீஸ்காரங்கெல்லாம் விசாரித்தேன், தரிசனம் எத்தனை மணிக்கு காலையில் இருக்குன்னு கேட்டேன். இல்லை அவர் சொல்லிட்டாரு, இப்பவே கேரா பஜை தக் அப்படின்றாரு. கேரா பஜைன்னா 11 மணி அளவு வரைக்கும் இன்னைக்கு தரிசனம் உண்டு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா போச்சு. ஏன் நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி உடனடியாக அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் இருக்கும், அது ஒரு ஆட்டோ பிடிச்சி நாங்கள் 2 பேரும் போயிட்டாங்க. என்னுடன் வந்து திரு MSR Rajendran ஆங்கில ஆசிரியர் அவர் வந்திருந்தாரு. ஸோ 2 பேர் சேர்ந்து கோயிலுக்கு போய் திவ்யமாக ஒரு முறை தரிசனம் செய்துவிட்டு திரும்ப மீண்டும் ஒரு முறை உள்ள சென்று தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அது காரணம் ஒரு சின்ன தவறு தான். என்னன்னா என்னுடைய சப்பல் அந்த பக்கம் விட்டுட்டு வந்துட்டேன். அது திருப்பி எடுக்க போறேங்கிற சாக்கில் போனேன். சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, இன்னொரு தடவை தரிசனம் பண்ணி இன்னொரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லவேளை இரவு நான் தரிசனம் பண்ணும்போது ஒரு 10:30 10:45 இருக்கும். ஓரளவுக்கு கூட்டம் குறைஞ்சிருந்துச்சு. ஒருவேளை நான் முதல் நாள், அதாவது அந்த கும்பாபிஷேகம் அன்னைக்கு போனா கூட இவ்வளவு நிதானமா பார்த்துக்க முடியுமான்னு தெரியல. ஸோ அந்த காட்சிகளை எல்லாம் தற்போது நம்முடைய நேயர்களாகிய உங்களின் பார்வைக்கு ராமர் கோவில் அந்த கும்பாபிஷேகம் தினத்துக்கு மறுநாள் நான் பெற்ற தரிசனம் நீங்களும் பெறுங்கள். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ஒரு வழியாக அயோத்தியா நகரை நாம் அடைந்து விட்டோம். இதோ நகர் நுழைவு போறாமே மின் ஒளியில் மிளிர்ந்து கொண்டிருக்கிறது.
பஸ்ஸு ஊருக்குள்ளே போகாதுன்னு சொல்லி அதனுடைய பைபாஸ், அதாவது இந்த அயோத்தி நகர் என்ட்ரி பக்கத்தில் இறக்கி விட்டாங்க. இங்கேருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் கோயில் இருக்குது. இப்போ இதெல்லாம் புதுமையாக நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. இது பைபாஸ் ஓவர் பிரிட்ஜ் அந்த போகுது. இங்கேருந்து உள்ளே போகணும். இந்த இரவு நேரத்தில் பக்தர்களுக்கு இந்த ஆக்ரா பேடா என்று அழைக்கக்கூடிய அந்த இனிப்பு வகையை அன்பளிப்பாக வழந்து கொண்டிருக்கிறார் ஒரு அன்பர்.
हाँ, स्वीट स्वीट वाटर, ठीक है ठीक है ठीक है ठीक है।
இதோ அயோத்தியா தாம் என்று அழைக்கக்கூடிய அந்த கோயில் நுழைவு, அதாவது ஊருக்கு அவுட்டர்லேயே இந்த ஆர்ச் போட்டிருக்கிறாங்க.
जय जय श्री राम, जय श्री राम। अच्छा ठीक है।
சூரிய பகவான் தன்னை குதிரைகளில் பயணிக்கிற மாதிரி இருக்குது. இது வழியாக நடந்து போகணும். ஒரு 3 அல்லது 4 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். நடந்தும் போகிறாங்க, ஆட்டோலையும் போகலாம். போகிற பாதையெல்லாம் இந்த ராமருடைய அந்த புராண கதைகளை விளக்கக்கூடிய ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கின்றன. நாங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிட்டோம். நேரம் ஆகிட்டு இப்போவே மணி 9:30 மணி ஆகிடுச்சு. இப்போவே கிளம்பி ஒரு ஆட்டோ பிடிச்சி கோயில் நோக்கி போயிட்டுருக்குறோம். இந்த பக்கத்திலே வந்து புதுசாக ஒரு ரயில்வே ஸ்டேஷன் திறந்துருக்குறாங்க. ராம் காட் ஹால்ட் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன். இந்த குளிர் நேரத்துலேயும் நகர் முழுக்க பாருங்கள் எவ்வளவு விளக்கு ஒளிகளால் நிறைஞ்சிருக்கு பாருங்கள். இதோ ராமர் கோயிலுடைய முன்முகப்பு வாயில் இது. இங்கிருந்து தான் நம்ம உள்ளே நடந்து போகணும். ஒரு வழியாக அயோத்தியா நகரை நாம் அடைந்து விட்டோம். இதோ நகர் நுழைவு பூராமே மின் ஒளியால் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. பஸ்
जय श्री राम, जय श्री
உள்ளே வந்திருக்க அத்தனை பேருக்குமே நாம் ராம் மந்திருக்குள்ளே வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு பூரிப்பு அவங்களுடைய குரலை தெரியுது. ஃபோனில் நண்பர்கள்ட்ட பகிர்றாங்க எல்லாரும். நேரடியாக அந்த கர்ப்பகிரகத்தில் அந்த ராமருடைய முழு உருவ சிலை இப்பொழுது தெரிகிறது எனக்கு. இந்த ராம் மந்திரில் உள்ள இந்த பாலராம் முழுமையாக தரிசித்த மகிழ்ச்சியோடு ஒரு வழி ஹலோ, வாங்க அம்மா சாருங்க. இதோ ராம் மந்திருடைய முழு தோற்றம், அனைத்து அந்த கோயிலுடைய தளங்களும் ஒரே கோர்வையான காட்சியில்.
पब्लिक बहुत अधिक आ जाएगी, हम कवर नहीं कर पाए।
वही तो ढूंढ रहे लोग, ढूंढ ही नहीं रहे। यहाँ से
সেই নাট্যমন্দির বলতে সেই মন্দিরের বাইরে
வாங்க வாங்க வாங்க.
இரண்டாவது முறையாக மீண்டும் ஒரு முறை அந்த இரவு 11 மணி அளவில் இன்னொரு முறை தரிசனத்துக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதையும் நான் தவறவிடவில்லை.
பிரதான்.
ஒரு வழி இப்போது நேரடியாக அந்த கர்ப்பகிரகத்தில் அந்த ராமருடைய முழு உருவ சிலை இப்பொழுது தெரிகிறது எனக்கு. இந்த ராம் மந்திரில் உள்ள இந்த பாலராமரை முழுமையாக தரிசித்த மகிழ்ச்சியோடு நாம் கோயிலிட்டு வெளியே வருகிறோம். என் நண்பர்களே, உங்களுக்கும் இந்த படப்பிடிப்பு முழு திருப்தியை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறோம். இப்பொழுது கோயிலை விட்டு வெளியே வந்துட்டோம். இந்த இரவு 11 மணியிலும் ஒரு அன்பர் அன்னமாக அனைவருக்கும் டீ வழங்குகிறார். ரஸ்கு, அப்புறம் பூந்தி இதெல்லாம் வழங்கப்பட்டது. அதையும் வாங்கி சாப்பிட்டு இதோ நாங்கள் எடுத்த புகைப்படங்கள் உங்கள் பார்வைக்கு.